மகேஷ் சார்லாம் ஃபோன் பண்ணா அன்பு அண்ணன் எடுக்க மாட்டாரு. நீ கால் பண்ணு, ஃபோன் எடுப்பாரு. என்ன எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி இதே சொல்றீங்க? எல்லாரும் சேர்ந்து என் கழுத்துல தாலி கட்ட வச்ச மாதிரி இப்போ எல்லாரும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா? நீயும் அன்பு அண்ணனும் ஒன்று சேர்ந்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சிதான் நாங்கள் அதை பண்ணோம். உனக்கு அதில் நம்பிக்கை இல்லைன்னா விடு. உன் கூட இருந்து உன்னையும் தொந்தரவு பண்ண வேண்டாம் தான் மனசு போக்கில் வந்திருக்கேன். அன்பு, அம்மா கோவத்தில் 2-3 வார்த்தை பேசிட்டாங்க, அதுக்குன்னு இப்படியா வீட்டை விட்டு போவீங்க? எல்லாரும் நீயும் நானும் நல்லா இருக்கணும்னு சேர்ந்து இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. ஆனா நீ அதை எப்படி பார்த்த? எல்லாரும் சேர்ந்து உன் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் அழிச்சிட்ட மாதிரி தானே பார்த்த. நீ எப்ப அந்த வீட்டுக்குள்ள வரியோ அப்பதான் நானும் அந்த வீட்டுக்கு போவேன். அன்பு, நீங்க நடக்காத விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. திரும்ப திரும்பி எனக்கு விருப்பம் இல்லாததை செய்ய சொல்றீங்க. அரவிந்தால என்னமா ப்ராப்ளம்? நீ தான் அவன்கிட்ட பேசி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டியே. எனக்கு அவனை நம்புறதுக்கு கொஞ்சம் யோசனையா இருக்கு. அரேஞ்ச்மெண்ட் வரைக்கும் அமைதியா இருந்துட்டு கல்யாண டைம்ல ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவானோன்னு தோணுது. அம்மா, அந்த அரவிந்த்லாம் என் மேல அவ்வளோ அட்டாச்சா இருக்கிறவன்லாம் இல்லை. அவன் ரொம்ப செல்ஃபிஷ். ஆன்ட்டி, நீங்க அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க எப்படி அங்கிளை உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தீங்களோ அதே மாதிரி மகேஷை நான் என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவேன். மகேஷ் சார், நீங்க சொன்னீங்கன்னா அன்பு கண்டிப்பா கேட்பாரு. எனக்காக என் போன்ல இருந்து நீங்க பேசி புரிய வைங்க சார். இப்பதான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சே, அதனால எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் தான் பேசி சரி பண்ணிக்கணும். நீங்க பாருங்க மிஸ்ஸஸ் அன்பு, இது புருஷன் பொண்டாட்டி சண்டை. ஸோ நீங்க தான் இதை ஒரு முடிவு கொண்டு வரணும்.